அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் விக்னேஸ்வரன் கஜனி. நான் கிழக்கிலங்கையின் மட்டக்களப்பு எருவிலில் வசித்து வருகின்றேன். இன்று கனடிய தமிழ்காற்று வானொலியில் என்னுடைய பெண் விடுதலை என்ற கவிதையினை முன்வைக்க விரும்பி முன்வந்துள்ளேன். பிரம படைப்பின் அவசியமே அது பிரபஞ்ச உலகின் அதிசயமே. அதில் மானிட பிறவியின் கொடுங்கோலே அவை பேசப்படுவதன் பெரும்பொருளே. படைப்பில் ஆண் பெண் ஒரு நிகரே, அதிலும் ஓரிரு உறுப்பால் சிறு மாற்றம். அனைத்தும் உலக நியதியின் நன்மைக்கே, ஆனால் நிகழ்ந்தவையோ அதன் எதிர்மறையே. பெண்ணினம் முடங்க பல வழிகள் தொடர்ச்சியாய் வந்துதான் குவிந்தனவே. பண்டைய கால பழக்கங்களும் அடியோடு அழிக்கப்பட வேண்டும், அதுவே எம்மின சுதந்திரமே. தற்கால ஏஐ வளர்ச்சியும் பெண்களை ஒடுக்கும் முயற்சியும் மகளிரின் நிர்வாண புகைப்படமும் நம்மை மண்ணோடு மண்ணாக்கும் பல வழியும் பூண்டோடு புதைக்கப்பட வேண்டும், பெண்ணினம் உயர்த்தப்பட வேண்டும். பிள்ளை பேரே உந்தகுதி என கூறினர் முன்னொரு காலத்தில், அதை காகிதம் போலே கிழித்தெறிந்து உயர்ந்து நிற்போம் பாரினிலே. இரவின் ஒளியின் தன்மையினை ஒழிக்க பிறந்த பகலவனாய் ஒளிர வேண்டும் நம்மினமே. விடுதலையாம் நற் சுதந்திரத்தை அனுபவிப்போம் நம் பெண்ணினமே. நன்றி, வணக்கம்.
உலகம் சதுரம் என்றே இருந்தேன், சுவர்கள் என்று பின்பே அறிந்தேன். உலகின் விளிம்பை உரசும் பயணம் போகிறேன். என்னை நீங்கி எங்கோ பிரிந்தேன், நானே இல்லா வாழ்வில் தெரிந்தேன். இன்றே முழுதாய் வாழும் முடிவில் போகிறேன். மனம் மூடிய இருளை தேடி எரிப்பவள் ஆகிறேன். போர் சூரியத்தீயில் ஜோதி வளர்த்திடப் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன், போகிறேன், நான் போகிறேன். சிறகுகள் வீசியே சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன். உலகத்தின் ஓசையில் புது ஒலி வீசிட போகிறேன், போகிறேன்.